அனைவருக்கும் வணக்கம். thiruvartpa பாடல். அற்புத நிறைவே சற்புதர் அறிவில் அறிவென அறிகின்ற அறிவே, சொற்புனை மாயை கற்பனை கடந்த துரிய நல்நிலத்திலே துலங்கும் சிற்பரஞ்சுடரே, தற்பர ஞான செல்வமே, சித்தெலாம் புரியும் பொற்புலமளித்த நற்புல கருத்தே, பொது நடம் புரிகின்ற பொருளே. அற்புதங்கள் நிறைந்த நிறைபொருளே, ஞானிகளின் அறிவுக்கு அறிவாய் ஒளிர்ந்த அறிகின்ற அறிவு வடிவானவனே, சொற்களால் புனைந்து சொல்லப்படுகின்ற மாயையின் கற்பனையை கடந்து துரிய நிலையிலே விளங்குகின்ற ஞானமயமான பரஞ்சுடரே, தற்பர ஞானமாகிய செல்வமே, சித்துக்கள் எல்லாம் செய்யும் அழகிய அறிவு நலமளித்த நல்லுணர்வு கருத்தே, அம்பலத்து நடம்புரிகின்ற பரம்பொருளே, நின்னை வணங்குகின்றேன். நன்றி.